வணக்கம், நான் Suba Vee Pandian. பொதுவாக கடவுள் மத நம்பிக்கை உடையவர்களாகத்தான் நம் மக்களில் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறார்கள். இப்போதும் பெரும்பான்மை அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் கடவுள் மீதும் மதங்களின் மீதும் நம்பிக்கையற்றவர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டிருக்கிறது என்னும் உண்மையை நாம் உணர்ந்து உலகுக்கு சொல்ல வேண்டும். அண்மையில் PEW research centre என்கிற அமெரிக்க ஆய்வு நிறுவனம் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. கூகுள் தேடுபொறிகளில் உள்ள விவரங்களும் ஏறத்தாழ அதற்கு ஒத்த நிலையில்தான் இருக்கின்றன. இன்றைக்கு எந்தெந்த மதத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்கிற அந்த புள்ளி விவரம் இப்படி அமைந்திருக்கிறது. கிறிஸ்தவ மதம்தான் உலகத்தில் மிக கூடுதலான மக்களை கொண்டிருக்கிறது, 28.8%. அதற்கு அடுத்து இஸ்லாம் 25.6%. மூன்றாவது இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்றால் நான் பிலீவர்ஸ் என்று போடப்பட்டிருக்கிறது. அதாவது கடவுள் மத நம்பிக்கை அற்றவர்கள் 24.2%. அதாவது நான்கில் ஒரு பங்கினர் இன்றைக்கு மத நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள். நான்காவது இடத்தில் இந்து மதம் 14.9%, புத்த மதம் அதற்கும் கீழே 4.1% என்று குறிக்கப்பட்டிருக்கிறது.